கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவும் தாழ்த்திரவாய் மாமி அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்றும் நாமம் பலவும் நவின்றேலோரும் பாவாய். தூமணி மாடத்து வெள்ள உடு, உள்ள எப்படி இருக்கணுமா? தூமணி மாடத்து தூய்மையா இருக்கான். உங்கான் தானே சொல்றேன், அங்க அடையாளம்லாம் சொல்றேன். உங்கான் எப்படி இருக்கும்? தூய்மையா இருக்கு. மணி மாடம், மாடத்துல மணிலாம் தொங்குமா? தொங்கும். சுற்றும் விளக்கெரிய, எங்க பார்த்தாலும் விடிஞ்சிருச்சுன்னு சொல்லி அகல் தீபம்லாம் ஏத்தி வச்சிருக்காமா. அது ஒண்டி இல்ல, தூபம் கமழுது, அப்படி ஒரு பரிமள கந்தம் சாம்பிராணிலேந்து வீசுறது. ஆண்டாள் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கா. விடியற் காத்தால லேசா அகல் விளக்கு, சாம்பிராணி புகை, ஏழு மணி ஆனா நமக்கே தூக்கம் வருது. அப்ப என்னன்னா துயிலனை மேல் கண் வளரும், தூக்கம் வரும் தான். அப்ப என்ன அப்படின்னு சொல்றாளாம், நமக்கு சர்க்கம்ஸ்டான்ஷியலா இருக்கும் பொழுது பகவான அடையணும், பகவான் தான் கத்தின்னு தெரியல அப்படின்னால் யாரோட பொறுப்பு அப்படின்னால் மாமீர் அவளை எழுப்பீரோ. நீ தூங்குற, ஆனால் உன்னை யார் எழுப்பணும்? உன் அம்மா அப்பாவோட கடமை. அப்ப எனக்கு ஒண்டி சத் விஷயங்கள்லாம் தெரியுமேனா பத்தாதுங்கிற ஆண்டாள். உன் குழந்தைக்கு நீ சொல்லி வளர்க்கணும். மாமீர் அவளை எழுப்பீரோ, உன் மகள் தான் ஊமையோ. இப்படி கத்தின்னு இருக்கேன் நானு, கத்தாதேனாவது சொல்ல மாட்டாளா? ஒருவேளை காது கேட்கலையோ அவளுக்கு, செவிடோ. இப்போ ஆண்டாள் எப்படி பண்றா, ஒவ்வொருத்தரையும் சொன்னாப்புல சொல்லணும், எல்லாருக்கும் ஒரே விதமா பேசணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த ஹரிகதையை ஒரே விதமா நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா யாராவது கேட்பேளா? இப்படிதான் முழு ஹரிகதையும் நான் பேசிட்டு இருந்தேன் அப்படின்னா நீங்கெல்லாம் ஒரு க்ஷணம் கேட்பேளா? ஏன் அப்படின்னா கேட்கிற விதத்துல சொல்லணும். அப்ப எப்படி சொல்லணும்? சில பேர் கிட்டக்க கோபமா சொல்லலாம், சில பேர் கிட்டக்க கொஞ்சி சொல்லலாம், சில பேர் கிட்டக்க அதட்டி சொல்லலாம். அப்ப இங்க எப்படி சொல்றா, உன் மகள் தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயல் மந்திரப்பட்டாளோ.
சாதாரண தூக்கத்தை துயில்னு சொல்லலாம். இவ்வளவு கத்துறது அசாதாரணமான தூக்கம், அதனால பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ. ஒரு வியாக்கியதா சொன்னார், இதை திட்டுறாளா அப்படின்னா திட்டல, அவ பகவத் விஷயங்கள்ல ஆழ்ந்து பகவத் அனுபவத்துல திக்கு முக்காடி போயிட்டாளோ என்னமோ, அவளை எழுப்பணுங்கிறதுக்காக சொல்லி எழுப்புறாள் ஆண்டாள். ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ. அப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்னும் நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். நவின்று அப்படின்னா நித்தியம், எப்பொழுதும். எப்பொழுதே ஒரு விஷயத்தை அனுபவிக்க முடியுமா என்ன? இப்போ ராமருக்கு ஒரு பேராம் சதைக்க பிரியதர்ஷனா. ராமரை பார்க்க போனோம்னு ஆசை வருது, தர்சனாக தர்சனம் பண்றோம். அப்ப என்ன ஆகுதுன்னா பிரிய தர்சனா, பார்த்த உடனே ஒரு பிரியம் வருது, பிரேம வருது, அதனால பிரியதர்சனா. அப்புறம் என்ன தோன்றதாம், ஏக பிரியதர்சனா, இவனை மட்டுமே பார்க்கணும்னு தோன்றதாம். அப்புறம் என்ன ஆகுதாம், சதா ஏக பிரியதர்சனா, எப்பொழுதும் இவனையே பார்த்து கொண்டிருக்கும்னு தோன்றதாம். அது போல நவின்றேலோர் எம்பாவாய். ஒரு தடவை சொன்னா என்ன ஆகும், நான் சொல்லணும்னு ஆசை வரும், பிரியம் வரும். அப்புறம் இவன் பேரை சொல்லணும்னு தோணும். அப்புறம் சதா சர்வ காலமும் இவன் பேரை மட்டுமே சொல்லணும்னு தோணும். அதனால நவின்றேலோர் எம்பாவாய். அடுத்து ஒருத்தி இருந்தா, நம்மளே பார்த்துருப்போம், நிறைய ஆசையெல்லாம் இருக்கும், தெரியாம தூங்கிடுவோம். இந்த எக்ஸாம்ல நன்னா படிச்சிருப்பா, கஷ்டப்பட்டு உழைப்பா, எக்ஸாம் அன்னைக்கு தூங்கிட்டு இருப்பா. அப்படி இருந்தா என்ன பண்றதா, நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பரிதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உமக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். நோற்று நோன்பு, நோன்பு இருந்து சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், நோன்பு கொண்டு ஸ்வர்க்கம் அடையணும், இந்திரலோக பிராப்தி அடையணும் நான் வேண்டிக்கிறா அப்படின்னா, இந்திரலோக பிராப்தியா? நமக்கு எதுக்கு இந்திரலோக பிராப்தி? ஏன் அப்படின்னா பக்தி மான்களுக்கு அழியாத இந்திரலோக பிராப்தி வேண்டும். அழியாத ஸ்வர்க்கம் எங்க இருக்கு அப்படின்னா சர்வ சுகாச்சே ஆகர பாப ரகுமாயி தேவியுர. சர்வ சுகங்களுக்கும் ஆதாரணமா இருக்கிற இடம் என்ன அப்படின்னா பச்சை மாமலை போல் மேனி பவழவாய் கமல செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் குழுதே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அப்படின்ற ஆழ்வார். அதனால இந்திரலோக பிராப்தியில வைகுண்டநாதனோட பிராப்தி வேணும். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் இது பண்ணணும்னு ஆசைப்பட்ட ஏமா நீ மாற்றமும் தாராரோ, வரியா இல்லையான்னு சொல்லு. வாசல் திறவாதர் கதவை மூடி வச்சுட்டு இருக்கியேமா.
வரேன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியோ? நாற்றத் துழாய்முடி நாராயணன், துளசி பரிமளகந்தம் வீசுகின்ற மாலையை அணிந்து அவன் குழல் கூட எப்படி இருக்கான்? நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும். நிறைய பேர் இருப்பா, அவ கிட்டக்க வேலை ஆகணும்னா கொஞ்சம் ஸ்துதி பாடணும். அவ கிட்டக்க போயிட்டு எப்படின்னா உங்களை மாதிரி இல்லை, வல்லவர் இல்லை, நல்லவர் இல்லை அப்படிலாம் ஸ்துதி பாடணும். அந்த சைக்கோஃபேண்டிக் பிஹேவியர்னு இங்கிலீஷ்காரன் அப்படிலாம் சொன்னா மட்டும்தான் வேலை ஆகும். அப்ப வேலை ஆகுமா அப்படின்னா தெரியாது. அவ மூடு அன்னைக்கு எப்படி இருக்கோ, நம்ம ஸ்துதி எப்படி இருந்ததோ, அந்த சொல்ல இரட்டை கிழவி அடுக்கு தொடர்லாம் போட்டு சொன்னோமா, இல்ல நம்ம ஏதாவது இதுல வந்து கொஞ்சம் இது பண்ணி சொன்னோமான்னு தெரியாது. அப்ப என்ன ஆகும்? இந்த லோகத்துல இருக்கிற வாழ்தான் நீ புகழ்ந்த அப்படின்னா என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் என்ன ஆகும்? நம்மால் போற்ற பறை தரும். அந்த புண்ணியனை நீ பாடினால் என்ன, நீ கேக்குறத அவன் கொடுக்க போறாமா? பண்டு ஒரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும். பண்டு ஒரு நாள் அப்படின்னா ஒன்ஸ் அப்பான் அ டைம் அப்படின்னா ஸ்டோரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆண்டாள் சொல்றா, ஒன்ஸ் அப்பான் அ டைம் ராமாயண காலத்துல கும்பகர்ணன் ஒரு ராஜா இருந்தாமா, ஒரு அரக்கன். ஓ, என்ன ஸ்பெஷல் பவர் அந்த அரக்கனுக்கு இருந்தது அப்படின்னா நன்னா தூங்குவான். அரக்கன் நன்னா தூங்குவான், புஜகம பராக்கிரசாலி, சூப்பர். ஆனா என்னன்னா ஆறு மாசம் தூங்குவாமா. ஓஹோ, அவன் ராமாயணத்துல ராவணர் கிட்டக்க தோற்றான். ஆமா, ராமர் அவனுக்கு இது கொடுத்துட்டார். அப்ப பிராணன் பிரியற சமயம் அவன் ஒன்னே ஒண்ணு கேட்டுட்டானா, என்ன அப்படின்னா, நான் பிராணன் பிரிய போறது, என் தூக்கத்தை பத்தாவது பாசுரம் சொல்றச்சே ஒரு சகி இருப்பா, அவகிட்ட கொடுத்துடன் வேண்டினா போல கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ. அவன் தோற்று போய் உன்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டானா? அந்த ரீலேல எல்லாம் பாஸ் கொடுத்து போவான், அந்த மாதிரி பாஸ் கொடுத்துட்டு போயிட்டானா? பெருந்துயில் தாத்தனா ஆற்று அனந்தலுடைய, இவ்வளவு திட்டிட்டு எப்படியா ஆற்று அனந்தலுடையாய் தேற்றமாய் வந்து அப்படி அழகா வந்து திரவேலோர் எம்பாவாய். அடுத்து ரெண்டு பாசுரங்கள். அவெல்லாம் கொஞ்சம் செல்வந்த பிள்ளைகள். அவ எப்படி செல்வந்தர் அப்படின்னா, கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரள் அழிய சென்று செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்று அரவு அல்குல் குணமயிலே போதராய். சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ ஏற்று குரங்கும் பொருளேலோர் எம்பாவாய்.
கற்று கறவை. கற்று கறவைனா கண்ணுக்குட்டியோட கூடிய தாய் பசு. கணங்கள் பல, கணங்கள்னா குரூப். கன்றுக்குட்டி தாய் பசு ஒரு குரூப். அது போல பல குரூப்ஸ் ஆஃப் மாடு இருந்து செற்றார் திரள் அழிய சென்று சிரிச்செய்யும். யாராவது ஏதாவது பாபம் பண்ணினா அதர்மம் பண்ணினா அப்படின்னா அந்த கோபத்தை அவ ஆத்து வாசல்ல போய் காமிப்பாராம். எந்த அளவுக்கு தைரியம் பார்த்துக்கோங்க. முதுகுக்கு முன்னாடி பேசுறது ஈஸி. அப்ப அவர் திரள் அழிய என்ன பண்ணுவாராம்? சென்று சிரிச்செய்யும். அப்ப இவ்வளவு கோபம் வர்றது இவாளது பொண்ணா அப்படின்னு கேட்டா குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே. ஆண்டாள் சொல்றா, கோபம் அப்படின்ற குணம் தப்பு கிடையாது, எதற்காக கோபப்படுறோன்றதுதான் மேட்டர். கோபப்பட வேண்டிய இடத்துல கோபம் படலை அப்படின்னா அதுவும் பாவம் தான். எங்க அதர்மம் நடக்கிறதோ அதை தட்டி கேட்கிற அளவுக்கு தைரியம் வேணும். அதனால்தான் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே, இப்பேற்பட்ட தந்தையை உடைய பொற்கொடியே புற்று அரவு அல்குல். உன் தந்தைக்கு மட்டும்தான் குணாசியம்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டால் புற்று அரவு, ஒரு புற்றுக்குள் போங்கும் ஒரு பாம்பை போல இடையுடையவளே. இங்கதான் ஆண்டா சொல்றா, புன மயிலே. பாம்புக்கு எனிமி யாரு? மயில். அவ எப்படி இருக்காளாம்? மயில் போல அழகை உடையவள், பாம்பை போல இடை உடையவள். பக்ஷி விரதம்லாம் மறந்துட்டா ஆண்டாள். புனமயிலே போதராய். சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து, கொஞ்சமாவது நாணம் வேண்டாமா, வெக்கம் வேண்டாமா? எங்கம்மாலாம் கேட்பா, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கா, நீ எப்படி இருக்கெல்லாம் ஆத்து வாசல்ல வெயிட் பண்ற, இன்னும் தூங்குறீ. சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட. எல்லாரும் இருக்கா, சிற்றாதே பேசாதே, இன்னும் எழுந்துக்காம இருக்கியே, நீ எற்று குரங்கும், நீ எதுக்காக தூங்கிட்டு இருக்கேனே புரியலையம்மா எனக்கு. அப்ப இவ ஒரு செல்வந்தர், இன்னொரு செல்வந்தர் என்ன அப்படின்னு எல்லாம் ஏன் மாடு சம்பந்தம் இருக்கு அப்படின்னா, இன்னைக்கே ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா சாப்பிடணும்னு நம்ம எல்லாம் ஆசைப்பட்டோம். அப்ப அந்த காலத்துல எப்படி இருந்திருக்கும்? கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். இனித்தான் எழுதிராய் ஈதென்ன பேர் உறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். கனைத்து இல்ல கற்றெருமை. நம்ம ஊர்ல எல்லாம் இந்த நல்ல ஸ்னோலாம் வந்த உடனே சூப்பரா இருக்கும், வெள்ளை வெள்ளையேர்னு இருக்கும். ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா சேறு சகதியெல்லாம் ஆகி ஸ்லஷியோ ஸ்லரியோ ஏதோ சொல்லுவா, மண்ணு ஸ்னோலாம் கலந்து அப்படி பார்த்தாலே ஆஹா இதான் சேறு போல இருக்கு அப்படின்னு. இப்ப நம்ம ஊர்ல எப்படி சேறு இருக்கும்னா மழை தண்ணி இருக்கும், மண் இருக்கும், சேரா இருக்கும். அப்போ இங்க எப்படி இருக்கான்? கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி.
கறவ மாடு தன்னுடைய கன்று பத்தி நினைக்கும் பொழுதே நினைத்து முலை வழியே நின்று பால் சோற, அந்த தன்னுடைய கண்ணுக்குட்டிய நினைச்ச உடனே அது முலையிலேந்து பால் வந்து நனைத்து இல்லம் சேராகும். அந்த பால் மண்ணோட கலந்து அது சேராகும் நற்செல்வன் தங்காய். அந்த அளவுக்கு செல்வம் படைத்தவளே, பனித்தலை வீழ நின் வாசற் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானே செற்ற. நம்ம சொன்னோம் ஆண்டாள் பல இடங்கள்ல ராமாவதாரத்தை அனுபவிக்கிறா. இங்க என்ன சொல்றா? பனித்தலை வீழ யார் ராவணனை வதம் செய்தாரோ அவன் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். அவனை சொல்றச்சி தித்திக்கலையாமா உனக்கு வாய் தித்திக்கலையா? இந்த இந்த நிறைய இடத்துல பெருமாளுடைய நாம ரசம பல பேர் அனுபவிச்சிருக்கா. அண்ணா சொல்லுவார், கிருஷ்ணமுராரே கோவிந்தேதி கேசவ மாதவ கோபாலாயிதி பிபரே நாம ரசம் ரசனே நாராயணா ஹரே நந்தகிஷோரம் மதுசூதன ஜெய கம்சஹரேதி பிபரே நாம ரசம். அந்த தாக்ஷாரசமோ கண்ண நிக்ஷு பலமோ கண்ண பக்ஷி வாகனானி நாமம் ஏமி ருஷிரான ராமதாசர் அனுபவிக்கிறார். எவ்வளவோ பேரு அந்த பெருமாளோட நாமம் சொன்ன உடனே குளிர்றதுன்னு சொல்றாளே, அப்ப மனுஷாளுக்கு மட்டும்தான் இந்த அனுபவமா அப்படின்னா, சுப்பிரபாதத்துல ஒரு கதை சொல்றா. ரெண்டு கிளி இருந்தான், திருப்பதியில உட்கார்ந்துட்டு இருக்கான். அந்த பெருமாளுக்கு நெய்வேத்திய பிரசாதம் நிறைய லட்டு நிறைய பாயசம்லாம் பண்றா. ஒரு பாத்திரம் இருக்கு, அதுல ஓரமா லட்டு ஒட்டின்னு இருக்கு, பாயசம் ஒட்டின்னு இருக்கு, வாழைப்பழம்லாம் ஒட்டின்னு இருக்கு. ரெண்டு கிளி போய் உட்காந்துதான். ஒரு கிளி அந்த பாயசத்தெல்லாம் சாப்பிட்டுட்டான். சாப்பிட்டுட்டு அப்படின்ட்டான். இன்னொரு கிளி பார்த்துதான், என்ன நீ ஓவரா பண்ற, இந்த பிரசாதம் கிடைக்காதான லட்சோபி லட்சம் பேரு விடியற் காத்தால ஒரு மணிக்கும் பன்னெண்டு மணிக்கும் நின்னுண்டு ஒரு ரூபா பிரசாதம் கிடைக்காதான்னு கவுண்டர்ல நிக்கிறா, சர்வ சுலபமா உனக்கு இந்த பிரசாதம் கிடைச்சிடுத்து அப்படிங்கிறியே அப்படின்ட்டான். அந்த கிளி சொல்லித்தான், இதுக்கா இவ்வளவு பேர் இருக்கா? ஆமா, அங்க பாரு எவ்வளவு பேர் இருக்கா, அவளெல்லாம் ஒரு நாலு மணிக்கு வெயிட் பண்ண சொல்லு. நாலு மணிக்கு என்ன ஆகும்? அந்த சமயம் இருட்டின வேளையில கௌசல்யா சுப்ரஜா ராமா அப்படின்னு சுப்பிரபாத சத்தம் கேட்கும். அந்த சுப்பிரபாத சத்தத்தை விடவா இது தீர்த்து தித்தித்து போயிடுத்து உனக்கு, இதுவா நன்னா இருக்குன்னு அந்த கிளி கேட்டுதான். அப்படி பட்சிகளுக்கு கூட அந்த அனுபவம் இருக்கு, உனக்கு அந்த அனுபவம் இல்லையேமா அப்படின்னு எழுப்புறான்.
அப்ப யாரு சொல்லணும்? இவ்வளவு சொல்ற யோனும் யாரு சொல்லணும்? அப்ப உடனே சொல்றா, புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று. புள்ளும் சிலபினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். புள்ளன் அப்படின்னா கிரேன். பகாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தாமா பாகவதத்துல சொல்றா. பகாசுரன் ஒரு அசுரன் இருந்தான். அவன் வாயை கீண்டானை, அவன் வாயை பிளந்து அவனை கொன்றானை பொல்லா அரக்கனை. இது என்னது? அரக்கன் அப்படின்னாலே அரக்கன் தான். அது என்ன புல்? இது அனாவசிய ஒரு அப்ஜெக்டிவா இருக்கே, அன்வான்ட் அப்ஜெக்டிவ் அப்படின்னா. அன்வான்ட் அப்ஜெக்டிவ் இல்ல. அரக்கர்கள் எல்லாரும் கெட்டவர் இல்ல. ஏன் அப்படின்னா விபீஷணன் இருந்தானே, ராமருக்கு தம்பி போல் இருந்த விபீஷணன் இருந்தானே, அரக்க குலத்தை சேர்ந்தாலும் அதனால்தான் பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே. அவனை கீர்த்தனை செய்தால் என்ன ஆகும்னா அவனை பண்றதுக்காக எல்லோரும் பாவை களம்புக்கார். எல்லாரும் பாவை களம் நோக்கி போயின்னு இருக்காமா. ஓஹோ, எல்லாம் போயிட்டாளா? ஷூரா தெரியுமா, வானம் சம்டைம்ஸ் அன்வான்டா வெளியேறி இருக்கும், கண்டிப்பா வெளிஞ்சிருத்தா அப்படின்னா. வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று. இந்தியால அந்த ஹெமிஸ்பியர்ல மார்னிங் ஸ்டார் அப்படின்னு சொல்லுவா Venus. Venus has risen, morning star வந்துடுத்து, வியாழன் உறங்கிற்று, ஜூபிட்டர் செட் ஆயிடுத்து. கீழ்வானம் வெறும் வெள்ளண்டால அந்தந்த கிரகங்கள் என்ன பண்ணணுமோ அது பண்ணிட்டு இருக்கு. அதனால்தான் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று. ஓஹோ, புள்ளும் சிலபினகான் போதரி கண்ணினாய், அழகான ஒரு பட்சி போல கண்ணை உடையவளே, குள்ள குளிர குடைந்து நீர் ஆடாதே. நீ லேட்டா எழுந்தா என்ன ஆகும் அப்படின்னால் அந்த கதிரவன் வந்து அந்த சரயு நதிக்கரையை போல அந்த யமுனை நதிக்கரையை ஹீட் ஆக்கிடுவான். விடியற் காத்தால போய் குளிக்கணும். ஏன் விடியற் காத்தால போய் குளிக்கணும்? ராமாயணத்துல தசரதன் ராமனுக்கு பதினாலு வருஷம் வனவாசம் சொல்லிடுறார். அந்த சமயம் பரதன் தான் ஆளணும் அப்படின்னு சொல்றான். ஆனால் பரதனுக்கு அந்த ஆசையே இல்லை. கிருஷ்ண ராமர் கூட தானும் போகணும் அப்படின்னு தான் ஆசை. ஆனால் லக்ஷ்மணர் தான் கூட போற. ராமர் சொல்லிடுறாரு, இல்லப்பா நீங்க தான் இருக்கணும். அதனால்தான் அவர் பாதுகையை கொண்டு ராஜ்யம் நடத்துறார். ஆனால் பரதனுக்கு ஒரு ஏக்கமா, ராமர் அங்க கஷ்டப்படுறார், லக்ஷ்மணர் அங்க கஷ்டப்படுறார், இங்க இருந்து எதுவுமே பண்ண முடியலையே. அதனால என்ன பண்ணுவாரான், விடியற் காத்தால சரயு நதியில போய் அந்த குளிர்ற தீர்த்தத்துல தான் குளிப்பாரான். ஏன் அப்படின்னா ராமர் இல்லாத சமயத்துல இங்க என்ன ஹீட்டட் பாத்தா வேண்டி கிடக்கு. அதனால தான் சொல்றா, குள்ள குளிர குடைந்து நீராடாதே. அந்த பரதன் எப்படி ராமரை பிரிந்த சோகத்தில் சரயு நதியில் தீரம் ஆடினானோ அதற் போல கிருஷ்ணரை பிரிந்த சோகத்துல நம்ம அப்படிதானேமா இருக்கணும், அவனை போல தவம் பண்ணணுமே. அதனால்தான் குள்ள குளிர குடைந்து நீராடாதே.
பள்ளி கிடத்தியோ இன்னுமா தூங்கின்னு இருக்க, பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். இது வரைக்கும் எல்லாம் என்வாயர்மெண்டெல்லாம் சொல்லியாச்சு. வெள்ளை இப்படி இருக்கு, புள்ள கத்துறது, வீனஸ் வந்துடுது, ஜூபிட்டர் தூங்கிடுது. அவ இன்னும் கன்வின்ஸே ஆகல. நீ அந்த தூமணி மாடத்துலயும் வெள்ளதான் வந்து மணி இருக்குன்னு சொன்னேன், சாம்பிராணி புகை இருக்குன்னு சொன்னேன். எங்க அம்மா ஒரு நாள் ஒரு மணிக்கு பண்ணுவா, பன்னெண்டு மணிக்கு பண்ணுவா, அதெல்லாம் சொல்ல முடியாது. எனக்கு இன்னும் நம்பிக்கையே இல்லை. அதனால இந்த பாசுரத்துல ஆண்டாள் பிரயோகிக்கிற வார்த்தை, உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள். உங்காத்து புழக்கடையில என்ன நடக்கிறதான், செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கற் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதென்றார். எங்களை முன்னம் எழுப்புவாய் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் எழுந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானே பாடேலோர் எம்பாவாய். நம்ம நிறைய குரூப் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணிடுவோம். யாரோ ஒருத்தர் எப்பவுமே இருப்பா. ஆரம்பிக்கும் போது இதை பண்றேன் அதை பண்றேன், இது இப்படி பண்ணும் அதை அப்படி பண்ணும், நான் உனக்கு ரிமைண்டர் கொடுத்துடுறேன், நான் இப்படி பண்றேன், எல்லாம் டே ஒன். அடுத்த ஐம்பத்தொன்பது நாள் அவ எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியாது. கால் பண்ணா எடுக்க மாட்டா, ஆத்துல அம்மா இல்லைன்வா. அது போல இவ வாய் பேசியிருக்கா. எப்படி பேசியிருக்கா? எங்களே முன்னம் எழுப்புவாய் வாய் பேசும். ஏமா நோன்பு இருக்கேன்னும் போது நீ என்ன சொன்ன? ஆண்டாள் ஆண்டாள் நீ நாலு மணிக்கு எழுந்துக்கணும்னா நான் மூன்றரை மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு நான் மூணே முக்காலுக்கு உங்க ஆத்து வாசல்ல வந்து மூணு ஐம்பத்தஞ்சுக்கு கதவை தட்டி உன்னை எழுப்புறேன்னு வாய் பேசினியம்மா. உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள். உங்காத்து புழக்கடையில ஒரு சின்ன குட்டை இருக்கா? இருக்கு. அங்க என்ன இருக்கான்? செங்கழ நீர் வாய் நெகிழ்ந்து, செந்தாமரை. என்ன ப்ராப்பர்ட்டி இருக்கு? சூரியன் வந்து அப்படியே விரிஞ்சி இருக்கும். சூரியன் ஹஸ்தமம் ஆக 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 அப்படியே மூடி போகும். செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து. அது மட்டுமா, ஆம்பல் வாய் கும்பின கான், லில்லிஸ் அப்படின்னு சொல்லுவாளே, அதோட ப்ராப்பர்ட்டி என்ன அப்படின்னா அது சன் வர வர அது மூடிக்கும், ராத்திரி திறக்கும். அதனால் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கும்பின கான். அங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்றியா? செங்கற் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர், காவி உடை உடுத்திய மகான்கள். காவி உடை உடுத்தியதுனால மட்டும் இல்ல, காவி உடை உடுத்திய மகான்கள், மகான்கள் காவி உடை உடுத்திட்டு இருக்க அப்படிதான் புரிஞ்சுக்கணும் நம்ம. செங்கற் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதென்றார்.
அவங்க திருக்கோயில்ல சங்கு முழங்கணும்ன்றதுக்காக அவ போறாளே. நம்ம அப்புறம் அனுபவிப்போம். அந்த சங்கு மேல ஆண்டாளுக்கு நிறைய பிரீத்தி உண்டு. நீங்க நாச்சியார் திருமொழியில உங்களுக்கு பொழுது இருக்கும்போது பாருங்கோ, அவ்வளவு பாசுரங்கள் அவ்வளவு அழகா இருக்கும். அந்த அந்த சிருங்கார பக்தியை அனுபவிக்கலாம். சங்கிடுவான் போதென்றார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்கா எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய். வெக்கம் வேண்டாமா அப்படின்னு கேக்குற ஆண்டாள். என்ன கேக்குறாங்க, பர்சனலா இருக்கேன். நானாதாய் நாவுடையாய், எதுக்கு எழுந்துக்கணும்? அந்த சங்கர சக்கரதாரியமா சங்க சக்கரதர வைஜயந்தீதர பீதாம்பரதர கோவர்தனோதர துளசி மாலா சோபித கணா கருட கமன ஹரி பங்கஜநாப. சங்க சக்கரதாரி வைஜெயந்தி தாரி பீதாம்பரம் போட்டுன்னு இருக்கான். சங்கோட சக்கரம் எழுதும் தடக்கையன் பங்கைய கண்ணானே பாடேலோர் எம்பாவாய். இது வரைக்கும் ஆண்டாளோட கான்வர்சேஷனை ஒன் சைடடா அனுபவிச்சோம். அவ என்ன பேசுறான்னு அனுமானிச்சுக்கலாம். ஆனா என்னதான் அவ சொல்லுவா அப்படின்னு ஒரு கியூரியாசிட்டி நமக்கு இருக்குமோ இல்லையோ. அடுத்த பாசுரத்துல அந்த கியூரியாசிட்டி தீந்துடுறது. ஏன் அப்படின்னால், எல்லே இளம் கிளியே இன்னும் உறங்குதியோ, சில் என்று அழையேன் மின் நங்கை மீர் போதிருக்கின்றேன். வல்லே உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை வல்லா எல்லாரும் போந்தாரா போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். இது வந்து ஒரு ஆச்சரியமான பாசுரம். ஏன் அப்படின்னா கான்வர்சேஷனை அனுபவிக்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த திருநெல்வேலி கிட்டக்க தானே இருக்கு. எலே அப்படின்னு இப்பெல்லாம் சொல்றோம். அந்த அந்த சங்க தமிழ்ல எல்லே இளங்கிளியே, சின்ன கிளி போல இருப்பவளே, இன்னும் உறங்குதையோ, இன்னுமா தூங்கின்னு இருக்க அவ அப்படின்னு சொல்றான். சில் என்று அழையேன், நீ சத்தமா பேசாத, நன்னா தூங்கின்னு இருக்கேன். சில் என்று அழையேன் மின் நங்கை நீர் போதிருக்கின்றேன். வரேன் வரேன் நான் வரேன் நான். வல்லே உன் கட்டுரைகள் பண்டே உன் வாய் அரிதும். இந்த மாதிரிதான் நீ சொல்லிட்டே இருப்ப. நீ என்ன சொல்லுவேன்னு எனக்கு தெரியாதா? உன் வாய் எப்படி பேசும் தெரியாதா? வரேன்னு சொல்லுவ, இன்னும் பத்து நிமிஷம் தூக்குவ, இருபது நிமிஷம் தூங்குவ, பண்டே உன் வாய் அரிதும். உடனே அவ சொல்றாளாம், வல்லீர்கள் நீங்களே, இவ்வளவு நன்னா நீ தானே பேசுற, நீதான் அந்த வல்லீர். இந்த இடத்துல ஆண்டாள் கிட்டேருந்து நம்ம கத்துக்கணும். நிறைய பேர்கிட்ட நம்ம பேசுவோம். நம்ம ஒண்ணு பேச அவ ஒண்ணு பேச, நம்ம ஒண்ணு பேச அவ ஒண்ணு பேச, ஏதோ தண்டமான ஒரு சமாச்சாரத்துக்காக கால் பண்ணியிருப்போம். எங்கேயோ போய் ஏதோ ஜெனரேஷன் ப்ராப்ளம் எல்லாம் பேசி இந்த நாட்டோட ப்ராப்ளம் அந்த நாட்டோட ப்ராப்ளம். அப்ப ஆண்டாள் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்றான்னா, நானே தான் ஆயிடுக, நானாவே இருந்துட்டு போயிடுறேன். ஆண்டாள் என்ன சொல்ற, நானே தான் ஆயிடுக, நான் தானே பேசுறேன்னு சொன்னேன், நீ தானே சொல்ற, நான் வாங்கிக்கிறேன், நானே தான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கு என்ன வேறுடைய, நீ உனக்கு வேற என்ன வேலை இருக்கு? உடனே அவ கேட்டாள், எல்லாரும் போந்தாரா, எல்லாம் வந்துட்டாளா? போந்தார் போந்தெண்ணிக்கொள், எல்லாரும் வந்துட்டா, உனக்கு கொஸ்டின் இருந்தா நீ வந்து எண்ணிக்கோ, வெள்ள வந்து எண்ணிக்கோ. போந்தார் போந்தெண்ணிக்கொள், வந்து நீ என்ன பண்ண, வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை. மாற்றார் அப்படின்னால் வேறு விதமான எண்ணங்களை உடையவர். அப்ப வேறு விதமான எண்ணங்களை உடையவர் அப்படியே தனித்து விட்டுட்டோமா அப்படின்னா அது பகவத் குணமே இல்லை. பகவான் ஒரு குணாம்புதியன். அந்த குணங்கள்ல ஒரு குணம் என்ன அப்படின்னால் மாற்றாரை மாற்றழிக்க வல்லான். அவர்களுக்கு வேற ஏதாவது எண்ணங்கள் இருந்தா அந்த எண்ணங்களை மாற்றி சத் எண்ணங்களை விதைக்கக்கூடிய அளவுக்கு திறனை பெற்றவர். மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் என்பாவாய். பலவிதமான லீலா வினோதங்களை செய்யக்கூடிய அளவுக்கு திறன் பெற்றவரை பாடேலோர் என்பாவாய். எப்படியோ கன்வின்ஸ் பண்ணியாச்சு. பத்து பேரை எல்லா விதமான பேரண்டிங் டெக்னிக்கும் யூஸ் பண்ணியாச்சு. கொஞ்சியாச்சு, திட்டியாச்சு, அதட்டியாச்சு, கில்ட் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ ஆண்டாள்கிட்டேருந்து என்ன கத்துக்கணுமா, ரெண்டு விஷயம். எப்படி ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா அவ கேட்கறா போல சொல்லணும். அப்ப கேட்கறவா எப்படி இருக்கணுமான்னு அவளுக்கு ரெண்டு ஸ்டேஜ். ஒண்ணு என்னன்னா சொல்றது முதல்ல நல்லதுன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த சகிகளுக்கு அது ஆல்ரெடி இருந்தது, நிறைய பேர் சொல்லலாம். அது முதல்ல நமக்கு நல்லதுன்னு புரியணுமே. அஜ்ஞானம் is not merely the absence of knowledge, it is the non recognition of knowledge. சொல்றது நல்லதுன்னு முதல்ல தெரியணுமே. அது போல நல்லதுன்னு தெரிஞ்சு அதை கேட்கணும். பத்து சகிகளுக்கு எழுப்புறதுல நமக்கு அதை போதிக்கிறான் ஆண்டாள். அப்ப பத்து பேரை எழுப்பியாச்சு. அடுத்து என்ன அப்படின்னா ஜெயதேவருடைய நந்தகோபனுடைய திருமாளிகைக்கு போறா. திருமாளிகையை போய் வெள்ளேந்து பார்த்தா கோயில் காப்பானும் வாயில் காப்பானும் இருக்கா. உடனே அவளை எழுப்பத்துக்காக ஒரு பாசுரம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமியரோ உமக்கு, அரைபறை மாயன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தும் துயில் எழப்பாடுவான், வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலை கதவம் நீ கேலோர் எம்பாவாய். ஆண்டாள் கலியுகம், அதனால முன் யுகங்கள்ல நடந்த எல்லா லீலா வினோதங்களும் ஆண்டாளுக்கு தெரியும். ஜெயா விஜயான்னு ரெண்டு பேர் இருந்தா, குமாரர்கள் வந்தா வந்தா உடல அவா இவாளை சொல்ல இவா அவளை சொல்ல, கும்பகர்ணனானா இரண்ய கசிப்புவானா இரண்யாக்ஷனானா, பெருமாளுக்கு எக்கச்சக்க வேலை, இவாளுக்கு எக்கச்சக்க வேலை. ஆண்டாள் பார்த்தா கோயில் காப்பானையும் வாயில் காப்பானையும் முதல்ல எழுப்பிடுவோம், சண்டெல்லாம் போட வேண்டாம். அழகா அவளை எழுப்பினா அடுத்த வேலையெல்லாம் ஈஸியா முடிஞ்சிரும். அதனால் நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே.
நம்ம எல்லாருக்குமே ஒரு பெருமை உண்டு. இந்த கம்பெனில இன்னார் கம்பெனியில வேலை பார்க்கிறோம், இன்னாரோட வேலை பார்க்கிறோம், இன்னார் என்னுடைய ப்ரொஃபசர், பெருமை பை அசோசியேஷன். அதே போல அந்த கோயில் காப்பானுக்கு தனி குணங்கள் எதுவுமே தேவைதான். ஏன் அப்படின்னா நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, நந்தகோபருடைய கோயில் காப்பான் அளவுக்கு நீ இருக்கே அப்படின்னாலே உன் குணம் என்னன்னு எனக்கு தெரியும். அதனால் கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே. இங்கெல்லாம் மியூசியம்ல நம்ம பார்க்கிறோம், இந்த டோட்டம் போல் அப்படின்னு சொல்றோம்.